ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே டுவெல்த்து முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய கேரியர் ஆப்ஷனை வந்து என்ன படிக்கலாங்கிறத குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இந்த வீடியோ. முக்கியமாக maths, biology, maths, computer science, இந்த மேக்ஸ் குரூப் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸு, ஸோ இன்ஜினியரிங்கில் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு என்ன கோர்ஸ் எடுக்கலாம், ஸோ அந்த கோர்ஸோட ஸ்கோப் என்னவா இருக்கும், அதோட சேலரி, ஃபியூச்சர் சேலரி என்னவா இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். இன்ஜினியரிங்கில் நிறைய குரூப் இருந்தாலும் பர்டிகுலராக ஒரு நல்ல ஃபஸ்ட் இடத்துல ஓரளவு நல்ல வேல்யூவாக இருக்கக்கூடிய ஒரு ஆறு குரூப்பை பற்றி தான் நம்ம செய்கிறோம் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். engineering நிறைய இருக்குது, அப்போ மற்றதெல்லாம் வேல்யூ இல்லையா அப்படின்னா மற்றதுக்கெல்லாம் வேல்யூ இருக்குது, ஜாப் இருக்குது, ஸ்கோப் இருக்குது. இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக விரும்புகிற இல்லை லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக சூஸ் பண்ண கோர்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சிக்ஸ் கோர்ஸை வந்து உங்களுக்கு நல்ல தெளிவாக உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கிறேன். ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடியது வந்து கெமிக்கல் engineering. ஸோ இந்த கெமிக்கல் இன்ஜினியரிங்கை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதோடைய ஸ்கோப் கீழே உங்களுக்கு கொடுக்கணும். அது சேலரி வந்து நம்ம இந்தியாவில் பொறுத்த மட்டும் four lakhs to twenty lakhs per இன்ஜினியரிங்கை வந்து அந்த அளவுக்கு யாரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க சில சூஸ் பண்ணுறதுல.
Chemical annum.
ஆனால் இதோட வேல்யூ வந்து இதோட சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. இதோடைய ஸ்கோப் பார்த்தீங்கன்னா chemical engineer, petroleum engineer, energy manager, environmental engineer, drug development process design, food scientist and etcetera. ஓகேவா? ஸோ இது உன்னுடைய ஸ்கோப். இவ்வளோ வேலைகள் வாய்ப்புகள் வந்து இந்த கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் இருக்குது. ஸோ லாஸ்ட் இயர் இந்த கெமிக்கல் engineering வந்து ஒரு சில காலேஜஸில் மட்டும்தான் இருக்குது தமிழ்நாட்டில். அந்த காலேஜஸில் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கோர்ஸ் செஞ்சாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? சரி, செகண்ட் ரெண்டாவது பிளேஸில் இருக்கக்கூடிய கோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா electronics and communication engineering. So E C டிபார்ட்மெண்ட்டுவாங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியாவில் சேலரி பேக்கேஜ் வந்து three point five lakhs per ஆனம்லேருந்து eight lakhs per annum. ஓகேவா? ஸோ இதனுடைய ஸ்கோப் பார்த்தீங்கன்னா electronics engineering, field test engineer, அதுக்கப்புறம் network planning engineer, customer support engineer, electronics technician, research and development software engineer and etcetera. So இதனுடைய கேரியர் ஆப்ஷனில் அது ஜாப் வேக்கன்சி என்ன வேலைக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கீழே ஒரு சில இது கொடுத்துருக்குறேன். ஸோ மெயினாக இந்த மாதிரி வேலைகளுக்கு அந்த இசி டிபார்ட்மெண்ட் போகலாம். இதையும் லாஸ்ட் இயர் அதிகமாக ஸ்டூடெண்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதன இதனுடைய ஸ்கோப்பும் இன்னைக்கு அதிகமாக இருக்குது இசி டிபார்ட்மெண்ட். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிளேஸில் இருக்கக்கூடிய வந்து computer science and business system. So இது வந்து எல்லா காலேஜில் இருக்க ஒரு சில காலேஜஸில் மட்டும்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்கோப்பும் இன்னைக்கு கரண்டில் நிறைய இடங்கள்ல என்னோட வேக்கன்சி நிறைய இருக்குது, இதோட ஸ்கோப் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சேலரி பார்த்தீங்கன்னா three point five lakhs per annum to fourteen point five lakhs per annum, அதாவது computer science business system. So இது என்ன ஆகலாம் அப்படின்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இது என்ன மாதிரி வேலைகளுக்கு இந்த கோர்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கிறாங்கன்னா software engineer, data analysis, அதுமாதிரி data engineer, data scientist, web developer, mobile app developer, cyber security analysis, machine learning engineer. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா system program, digital and computer hardware hardware engineer, network engineer and etcetera. So இந்த மாதிரி வேலைகளுக்கு இல்லை இந்த மாதிரி ஃபீல்டுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி computer science and business system கோர்ஸை நீங்கள் துணிஞ்சு செலக்ட் பண்ணலாம். ஓகேவா? சரி, அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிடெக் ஐடி, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிம்பாங்க. ஸோ இதனுடைய வேலை வாய்ப்புகளும் அதிகமாக குவிஞ்சு கிடக்கு ஐடி டிபார்ட்மெண்ட்டில். நிறைய பேர் இந்த கோர்ஸை செலக்ட் பண்ணுறாங்க. இந்த இந்த வருஷம் வந்து இந்த கோர்ஸை நிறைய பேர் செலக்ட் பண்ணுவாங்க கூட எதிர்பார்க்குறாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய ஸ்கோப், அதோட salary package, first salary package என்னன்னு பார்த்தீங்கன்னா five lakhs per annum to ten lakhs per annum. ஓகேவா? ஸோ இதனுடைய ஜாப் வந்து data center technician, database administrator, database analysis, hardware engineer, I T consultant, network administrator and etcetera. So இதை மாதிரியான வேலை வாய்ப்புகளுக்கு இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய வந்து BTech A I and D S, artificial intelligence data science. So எல்லா ஸ்டூ லாஸ்ட் இயர் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் விரும்பினதும் இப்போவும் நிறைய பேர் அதிகமாக விரும்புகிற கோர்ஸாக இருக்கிறது வந்து இந்த ஏஐடிஎஸ் தான். இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து ஏஐயோட அப்ளிகேஷன் வந்து எல்லா துறைகளிலும் இருக்கிறதுனால ஸோ இந்த கோர்ஸை ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக விரும்புகிறாங்க. ஸோ இதனுடைய ஸ்கோப் அண்ட் சேலரியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபோர் நாற்பது லட்சம் வரைக்கும், ஃபார்ட்டி லேக்ஸ் பர் ஆனம் வரைக்கும் நமக்கு இதோட சேலரி பேக்கேஜ் நம்ம இந்தியாவில் இன்றைக்கி இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ஆகலாம், படித்தா என்னென்ன ஜாபுக்கு போகலாம், அதோட ஸ்கோப் என்ன அப்படின்னா A I engineer, data scientist, data mining engineer, machine learning engineer, database administrator, statistician, business analyst, data and analysis manager. So இது வந்து இது மாதிரி சில ஜாப் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் engineering எடுத்தாலும் போகலாம். ஓகேவா? அது இல்லாமல் ஏஐக்கு பர்டிகுலராக சில வேலைகள் தனியாக இருக்குது. இந்த மிஷின் லேர்னிங் இன்ஜினியர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா data analysis manager, data journalist, deep learning engineer, N L P, big data engineer and etcetera. So இந்த மாதிரியான ஜாப். ஓகேவா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தாலும் சில காமன் ஜாபுக்கு வரலாம். Computer science engineering, BTech I T எடுத்தாலும் ஏஐடிஎஸ் எடுத்தால் சில பர்டிகுலரான ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு இதில் இருக்குது. இதோட ஸ்கோப். ஓகே, நம்ம அந்த வீடியோவில் வந்து ஒரு சிக்ஸ் கோர்ஸும் அதோட சேலரியும் ஸ்கோப்பையும் பற்றி பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் நம்ம இன்னொரு கண்டென்ட்டோட மீட் பண்ணலாம். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்குது, ஏதாவது குரூப்பை பற்றின விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.